என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் பங்குனி மாதத்துடைய வளர்பிறை அஷ்டமி அன்றைய நாளில் காலபைரவருக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்தவித தீராத பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது அனைத்தும் தீரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. பங்குனி மாதத்துடைய வளர்பிறை அஷ்டமி மார்ச் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாக அஷ்டமி அப்படின்னாலே அது காலபைரவருக்கு உரிதான வழிபாடு. அன்றைய நாளில் காலபைரவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இனி நடக்கவே நடக்காது, இது தீரவே தீராது இந்த கஷ்டம் அப்படின்னு நீங்க நினைத்தால் கூட அந்த கஷ்டத்தை தீர்த்து உங்களுக்கு நல்வழி காட்ட வல்லவர், உங்க வாழ்க்கையில இருக்கிற பயங்களை போக்க வல்லவர். உங்க ஜாதகத்துல எந்த விதமான தோஷங்களாக இருக்கட்டும், நவக்கிரகங்கள்னால வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்கும். ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி சூரிய பகவானுக்கும் ரொம்ப உரிதான ஒரு நாள் தான். அதனால நவக்கிரகத்துல சூரிய பகவானுக்கும் நீங்க வழிபாடு செய்யுங்க. எந்த விதமான தோஷங்களாக இருக்கட்டும், சூரிய திசை நடக்கிறவங்க, சூரிய புத்தி நடக்கிறவங்க எல்லாருமே இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியில எல்லா சிவபெருமான் கோவில்கள்லையும் காலபைரவருடைய சன்னதி இருக்கும். அங்கு நடைபெறக்கூடிய அந்த அஷ்டமி பூஜைகள்ல கலந்துக்கோங்க. அப்படின்னாலே பொதுவாக நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்மளுடைய வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு திருமணம் நடக்கணும், திருமணம் சீக்கிரமாக கைகூடணும், நல்ல ஒரு வரன் அமையணும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், அந்த மாதிரி நீங்க வேண்டுதல் வைக்கலாம். இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், என்னோட தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கணும், என்னோட வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும், இந்த மாதிரி நீங்க வேண்டுதல் வைக்கணும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்மளுடைய வழிபாடுகள் வேண்டுதல்கள் இருக்கணும். கிழமையில மாலை நேரத்துல ராகு நேரம் வரும். அதாவது 4:30 மணிலிருந்து 6 மணி அந்த நேரத்துல விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தால் அன்ற நேரத்துல நீங்க விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அன்ற நேரத்துல மட்டும்தான் விளக்கேற்றணுமா அப்படிங்கிறது கிடையாது. அன்ற அஷ்டமி, அதனால நீங்க எந்த நேரத்துல வேணாலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் குறிப்பாக அந்த ராகு நேரத்துல நம்ம விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால திருமண தடைகள் இருக்கிறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அந்த ராகு நேரத்துல வழிபாடு செய்யுங்க. அன்றைக்கு அஷ்டமினால இன்னும் அது ரொம்ப விசேஷம். அதனால இந்த வளர்பிறை அஷ்டமியில எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளும் நம்மை விட்டு நீங்கி நமக்கு கிடைக்க வேண்டிய நல்வழி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். சரிங்க. அதனால காலபைரவரை நீங்க வழிபாடு செய்யும் போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க அன்றைய நாள்ல. என்ன பொருள் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம் இனி தெளிவாக.
என்ன பொருள் அப்படின்னா, காலபைரவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா சிவப்பு நிறம். அதனால சிவப்பு நிற மலரான செவ்வரளி மாலையை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. உங்களுடைய மனதுல ஒரு வேண்டுதல் வைத்துக்கோங்க. வைத்துட்டு மனமுருகி காலபைரவரை வேண்டுங்க. கோவிலுக்கு செல்லும் போது நீங்க இந்த செவ்வரளி மாலையும் நீங்க வாங்கி கொடுத்துட்டு அங்கு வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா மிளகு தீபம் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீராத கடன் பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் காலபைரவருக்கு. கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால முடிந்தளவு எல்லாருமே கோவிலுக்கு சென்று காலபைரவரை வழிபாடு செய்யுங்க. ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். இந்த ஸ்லோகத்தை ஒரு எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் அஷ்டமி நாளில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதனால ஒரு 108 முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால கோவிலுக்கு செஞ்சாலும் சரி, வீட்டில் இருந்தபடியும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தாராளமாக அன்றைய நாளில் நம்ம சொல்லலாம். தினமுமே நம்ம சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தீராத பயம், தீராத கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பைரவரை தினமுமே வழிபடலாம். தினமுமே இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அஷ்டமி நாட்களில் நம்ம வந்து செய்யும்போது அதனுடைய பலன் வந்து ரொம்ப அதிகமாகவே நமக்கு வந்து இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஓம் காலபைரவாய நமக, ஓம் காலபைரவாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 108 முறை நீங்கள் சொல்லலாம். அதனால் வீட்டில் இருந்தபடியும் சொல்லலாம், நீங்கள் கோவிலுக்கு சென்றும் சொல்லலாம். உங்களால் முடிந்த விஷயங்களை எளிய வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதனால் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் கால பைரவர்கிட்ட அதை ஒப்படைத்துட்டு காலபைரவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் போக்கி உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக அவர் அமைத்து கொடுப்பார். அத்தனை தடைகள், அத்தனை பிரச்சனைகளையும் அவர் வந்து சரி செய்வார். அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோடு நீங்கள் செஞ்சு பாருங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.